இந்தாங்க சாப்பிடுங்க. சேலை வாங்கிக்கிறியா? சேலை ஒன்று இது சேலை பொத்திக்கிறதுக்கு சேலை சேலை ஒன்று வச்சுக்க. சேலை வாங்கிக்கிறியா? ஆ எத்தனை வருதா? ஒன்று குளிரும், இது போத்திக்குதியே. ஆ என்ன முடிஞ்சது தான், பைசு தான் கொஞ்சம், எதுவும் கோச்சிக்காதீங்க. இட்லி சாப்பிடுங்க. இட்லி இட்லி வாங்கிட்டு வாங்களா? ஆ சரி, கேமரா இந்தாங்க சாப்பிடுங்க. இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை இல்லை, எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இருக்குது, தோசை சட்டியில் இருக்குது, சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ ஆ சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன் சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்களா? இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ஏய் खाना नहीं खाना नहीं बोल। சாப்பிடலையா?
ஆ ஆ
சாப்பிடலையா?
இந்தாங்க இட்லி இது, இல்லை சாப்பிடுங்க. ஆ வரட்டுங்களா? சரி பாட்டிமா வாங்கங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிமா எங்கே போய்ட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. என்ன சாப்பாடு
போயிட்டு
எங்கள் வீட்டில்?
போயிட்டாங்க, அடுத்த வீட்டுக்கு போய்க்கிறானா?
சரி சாப்பிடுங்க, வரேன்.
ஆ போ, போயிட்டு வா.
பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க. இந்தாங்க. நகரில் உட்காந்து ஏன் வெயிலில் உட்காருறீங்க? குளிருதா? சரி சாப்பாடு வாங்கிக்கோ. இந்தா.
ஒன்றும் சாப்பிடல. ஆனா எனக்கு கொஞ்சம்
வேணுமா?
ஆனா மூணு பசங்களுக்கு ஐயா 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 நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காதண்ணா, நானா கொடுக்காத கொடுக்காத.
ம் வேணுமா? இந்தா.
ஆட்டோ ஜெஸ்ட் அம்சா.
அவன் தம்பி கொடு.
வா, இந்த பொண்ணுக்கு கொடுண்ணா.
யாருக்கு?
ஓ நான் சரி, நான் இந்த என் பையனுக்கு என் என்ன?
இந்த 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 பொறியாச்சா? இப்போ அட்டைப்பெட்டிங்களா? அட்டைப்பெட்டி பொறுக்கிட்டியா? ஆ இந்தாங்க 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 சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம் ஆடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க.
நானும் நினச்சிட்டு தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ
போய் சொல்ல நினச்சி.
இந்தாங்க இந்தாங்க.
அது அதை பொறிக்காந்து வச்சா தேவையா? அது போ போ தூக்கிட்டு போடுறானுங்க.
ம் சரி, சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரீங்களா? சரி. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்க? என்ன ஊர் நீங்க?
சிவானூர்.
சிவானூரா?
ஆ,
சாப்பிட்டீங்களா?
இல்லைங்கண்ணா, அதுக்கு தான் தரேன். ஏன் சாப்பிடணும்?
இந்தாங்க சாப்பாடு. உங்க வயசு ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா
ஆ,
எண்பது வயசு இருக்குங்கண்ணா.
எண்பது வயசுங்களா? சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பிடுங்க.
ஹலோ.
நான் எங்கே போறீங்க?
என்ன சாமி?
ஆ, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாமி. நீ ஃபோன் பேசி தங்க.
சரி சரி சரி, சாப்பிட்றீங்களா?
என்ன சாப்பிட்டு ஊசி போட்டுட்டு வரேன், உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா? சரி, இந்தாங்க இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி.